அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது அமாவாசை தினத்தோட அபூர்வ ரகசியங்கள். அந்த காலத்துல அரசர்கள் அமாவாசை அன்னைக்கு விருந்து கொடுத்து மகிழ்ந்திருக்காங்க. இந்த அமாவாசை தினம் அநேக மதங்கள்லயும் முக்கியத்துவத்தை பெற்றது. இந்துக்களோட தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை மிகவும் சிறப்பா இருக்கு. அமாவாசை அன்னைக்கு உலகை இயக்கும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேருவதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுகிறது. அமாவாசை அன்னைக்கு பிறக்கும் குழந்தைகளின் மூளை பிற்காலத்தில் அதீதமான வேலை செய்யும். இது விஞ்ஞான பூர்வமா நிரூபிக்கப்பட்டுள்ளது. அமாவாசை அன்னைக்கு விபத்துகள் கூடுதலா ஏற்படுவதா ரஷ்ய விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். அமாவாசையில் பிறவிகளின் அநேகருக்கு தலையில் இரண்டு சுழி இருப்பதை நாம் அனுபவத்தில் காண்கிறோம். ஜோதிட ரீதியாக அமாவாசை நிறைந்த நாள் என கூறுகிறார்கள். அநேகர் அமாவாசையில் மோதிரம் செய்து போடுகிறார்கள். சூரிய கலையும் சந்திர கலையும் சேருவதால் சுழிமுனை என்னும் நெற்றிக்கண் பலப்படுகிறது. அதன் காரணமாக அமாவாசையில் சாஸ்திரிகள் மந்திர ஜபங்கள் ஆரம்பிக்கின்றனர். கடலில் நீராடி தங்களுக்கு ஏற்பட்ட தோஷத்தை போக்குகின்றனர். அமாவாசை அன்று ஜீவ சமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறுகின்றன. அநேக குரு பூஜைகள், அதிஷ்டான பூஜைகள் அமாவாசை அன்று நடைபெறுகின்றன. முன்னோர் வழிபாட்டுக்கு மிகவும் சிறந்த நாள் அமாவாசை. இது அனைத்து மதத்திற்கும் பொருந்தும். சாதாரணமாக இறந்த ஆவிகள் சந்திரனின் ஒளிக்கற்றையில் உள்ள அமுதத்தை புசிக்கும். அதற்குத்தான் உணவு. அமாவாசை அன்று சந்திரனின் ஒளிக்கற்றை ஆவிகளுக்கு கிடையாது. அதனால் ஆவிகள் உணவுக்கு திண்டாடும். பசி தாங்க முடியாமல் இரத்த சம்பந்தமுடைய வீடுகளுக்கு வரும். நம்மை யாராவது எண்ணுகிறார்களா, நமக்கு தர்ப்பணம் படையல் செய்கிறார்களா என்று பார்ப்போம். நாம் எல்லாம் இறந்த முன்னோர்களின் இரத்த சம்பந்தமான கொடி வழியை சார்ந்தவர்கள். மேலும் அவர்கள் பாடுபட்டு தேற்றிய சொத்தை நாம் பாடுபடாமல் அனுபவிக்கிறோம். அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை நினைக்க நேரமில்லை. ஆனால் டிவியில் கிரிக்கெட் பார்க்க நேரம் இருக்கிறது. பசியால் அமாவாசை அன்று வந்த பித்ருக்கள் என்னும் நம்முடைய முன்னோர்களின் ஆவிகள் நமக்கு சாபமிட்டு செல்லும். இப்படி பித்ரு ஆவி இட்ட சாபம் நாலாவட்டத்தில் கூடும். அதன் பிறகு நம் குடும்பத்தை நிச்சயம் அது பாதிக்க ஆரம்பிக்கும். இதனால் குடும்பத்தில் அகால மரணங்கள், மனக்கோளாறுகள், கணவன் மனைவி பிரிவு, குழந்தை இல்லாமை ஆகியவை உண்டாகும். இதனை மந்திர எந்திர தந்திர சாதனைகளால் தீர்க்க முடியாது. அன்னதானம் செய்வதால் மட்டுமே தீர்க்கக்கூடியது. வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு அமாவாசை அன்று அன்னதானம் செய்ய வேண்டும்.
ஒவ்வொரு அமாவாசை அன்றும் தங்களால் இயன்ற அளவு உணவை அன்னதானம் செய்யலாம். மற்றும் பசு, காகம், நாய், பூனை மற்றும் இதர ஜீவராசிகளுக்கும் அன்னைக்கு அன்னதானம் அளிக்கலாம். வள்ளலார் வலியுறுத்தும் ஜீவகாருண்யமும் இதுதான். அமாவாசை பித்தூர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை குலதெய்வம் இருக்கும் இடத்தில் செய்வது மிகவும் நல்லது. முடியாதவர்கள் தங்கள் இஷ்ட தெய்வம் இருக்கும் இடத்தில் செய்யலாம். இல்லை என்றால் வீட்டிலும் செய்யலாம். அமாவாசை அன்று தலையில் எண்ணெய் தடவி குடிக்க கூடாது. புண்ணிய ஸ்தலங்களில் கடலில் நீராடலாம் அல்லது நதியிலும் நீராடலாம். அமாவாசை அன்று காலை சூரிய உதயத்தின் போது கடலில் எடுக்கப்பட்ட நீரை வீட்டுக்கு கொண்டு வந்து தீர்த்தமாக தெளிக்கலாம். அதனால் வீட்டில் உள்ள தோஷங்கள் நீங்க ஆரம்பிக்கும். நமக்கு அன்னம் இடுபவள் அன்னபூரணி, ஆவிகளுக்கு அன்னம் இடுபவள் ஸ்வாதா தேவி. நாம் ஆவிகளை நினைத்து கொடுக்கும் அன்னத்தை மற்றும் யாகத்தில் போடும் அவதிகளை ஸ்வாதா தேவிதான் சம்பந்தப்பட்ட ஆவிகளுக்கு சேர்ப்பிக்கிறாள். உற்றார் உறவினர் தொடர்பு இல்லாத ஆவிகள் மரம், செடி, கொடிகள் அமாவாசை அன்று மட்டும் தாங்கி அவற்றின் சாரத்தை சாப்பிடும். அதனால் அமாவாசை அன்று மட்டும் செடி கொடிகளையோ காய் கனிகளையோ புல் பூண்டுகளையோ தொடக்கூடாது, பறிக்கவும் கூடாது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்னதானம் செய்ய முடியாதவர்கள் தை, ஆடி, புரட்டாசி அமாவாசையில் அன்னதானம் செய்ய வேண்டும். புரட்டாசி அமாவாசையில் செய்தால் பன்னெண்டு ஆண்டுகளாக அன்னதான தர்ப்பணம் செய்யாத தோஷங்கள் நீங்கும். நகரங்களில் வசிப்பவர்கள் அமாவாசை அன்று ஏழை குழந்தைகளுக்கு அல்லது ஆதரவற்ற முன்னோர்களை நினைத்து அன்னதானம் செய்ய வேண்டும். இதர தானங்கள் தருவது அவரவர் வசதியை பொறுத்தது. அன்னதானம் கஞ்சியாகவோ சாதமாகவோ இட்லியாகவோ இருக்கலாம். ஆனால் எள்ளு சட்டினி அல்லது எள் உருண்டை கண்டிப்பாக இருக்க வேண்டும். எதுவும் செய்ய முடியாமல் இருப்பவர்கள் ஒரு பசு மாட்டிற்கு ஒன்பது வாழைப்பழங்கள் அமாவாசை அன்று கொடுக்க வேண்டும். இதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை. முன்னோர்கள் ஆத்மா சாந்தியடைய ஒவ்வொரு மனித பிறவியும் இதை செய்ய வேண்டும். மாமிச ஆகாரம் தவிர்ப்பது பெரும் ஜீவகாருண்யமாகும். அமாவாசை சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவது அமாவாசை திதியாகும். அமாவாசை தோறும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்களின் குடும்பம் அமைதி பெற்று மென்மேலும் சிறந்து விளங்கும் என்பது சாஸ்திரம் கூறுகிறது. முன்னோர்கள் இறந்த தேதி தெரியாதவர்கள் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை தினங்களில் திதி தர்ப்பணம் கொடுப்பது உகந்தது. மூதாதையர்கள் உயிருடன் வாழ்ந்தபோது அவர்களை சரிவர கவனிக்காததால் அவர்கள் அடையும் துன்பங்கள் யாவும் பாவத்தின் வடிவில் கவனிக்க தவறியவர்கள் சேர்வதாக கூறப்படுகிறது. பாவங்களில் பெரிய பாவம் பித்திருக்களின் கர்மாவை நிறைவேறாமல் இருப்பது.
நம்மை பெற்ற தாய், தந்தை, தாத்தா, பாட்டிகள் தான் நமது பித்ருக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். பித்ருக்கள் மரணம் அடைந்த பிறகு பித்ருலோகம் சென்றடைகிறார்கள். அவர்களின் ஆன்மா சாந்தியடைய அவர்களுக்கு மறக்காமல் தர்ப்பண காரியங்கள் நிறைவேற்ற வேண்டும். இதனால் அவர்கள் மகிழ்ச்சியுடன் சந்ததியினரை ஆசீர்வாதம் செய்வார்கள். தங்களின் சந்ததியினருக்கு தேவையான பல உதவிகளை செய்வதுடன் அவர்களுக்கு வரும் கெடுதல்கள் தடுத்து நிறுத்துகிறார்கள். ஒருவன் தாய் தந்தை சிரத்துக்கு செய்யாமல் செய்யும் எந்த ஒரு பூஜையும் ஏற்றுக் கொள்வதில்லை என்று விஷ்ணு பகவான் கூறியுள்ளார். இதிலிருந்தே இதன் முக்கியத்துவத்தை நாம் அறியலாம். பித்ருலோகம் என்பது சூரியனுக்கு அப்பால் பல லட்சம் மைல் தொலைவில் இருப்பதாக கருட புராணம் கூறுகிறது. பித்ருக்கள் அங்கிருந்து தங்கள் குடும்பத்தினரை நலமாக வாழவும் அருளாசி வழங்குகிறார்கள். அமாவாசை தினத்தன்று பித்ருக்களுக்கு பசி தாகம் அதிகமாக இருக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அவற்றை போக்க கருப்பு எள் கலந்த தண்ணீரை தர்ப்பணம் செய்ய வேண்டும். இதனால் மூதாதையர்களின் பசி தாகம் விலகி சந்ததியினரை வாழ்த்துவார்கள். அமாவாசை அன்று தங்களுக்கு வழங்கப்படும் எள் தண்ணீரை பெற்றுக்கொள்வதாக ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் பித்ருக்கள் காத்து நின்று கொண்டிருப்பார்கள். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தை அமாவாசை சிறந்த நாளாகும். அன்று கடல், ஆறு, புண்ணிய நதிகள் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று இறந்த தாய் தந்தையரை நினைத்து திதி கொடுக்கலாம். தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம், வேதாரண்யம், திருவையாறு போன்ற திருத்தலங்கள், வட மாநிலங்களில் காசி, திரிவேணி சங்கமம் போன்ற திதி கொடுப்பதற்கு சிறந்ததாக கருதப்படுகிறது. அன்று சூரிய வழிபாடு செய்வது அவசியம். இறந்தவர்களின் நாள் தேதி தெரியாதவர்கள் வருடத்தின் பன்னெண்டு அமாவாசை அன்றும் திதி கொடுக்க முடியாதவர்களும் தை, ஆடி, மகாலய அமாவாசை தினங்களில் திதி கொடுத்து வரலாம். இந்த நாளில் தீர்த்த தலங்களுக்கு சென்று எள் தண்ணீர் இறைத்து பித்திருக்களின் தாகத்தை தீர்க்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் அவர்கள் செய்த பாவங்கள் நீங்கி அவர்களுக்கு முத்தி பேறு கிடைக்கும். அன்று ஏழையவர்களுக்கு அன்னதானம், துணிதானம் செய்ய வேண்டும். மறைந்த தாய் தந்தை படங்களுக்கு மாலை அணிவித்து அவர்களுக்கு பிடித்தமான உணவுகளை படையில் வைத்து வணங்க வேண்டும். அன்று காகம் வடிவில் மூதாதையர்கள் வீட்டுக்கு வருவதாக ஐதீகம். அதனால் காகத்துக்கு உணவு அளிப்பது முக்கியம். வழிபடுவது எப்படி? அமாவாசை அன்று காலை ஆறு, கடல் போன்ற நீர் நிலைகளுக்கு சென்று நீராடி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்துக்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிக உகந்தது. தர்ப்பணம் கொடுக்கும் போது தங்களின் கோத்திரம், குலதெய்வம், மூன்று தலைமுறை பெயர்கள் அறிந்து கொள்வது அவசியம்.
தர்ப்பணம் செய்த பின்னர் வீட்டுக்கு திரும்பி வந்து மறைந்த முன்னோர்களின் படத்தை சுத்தம் செய்து வடகிழக்கு திசையில் வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சாத்த வேண்டும். முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து குத்து விளக்கு ஏற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்தமான இனிப்பு, காரம் பல வகைகள் படைக்க வேண்டும். தலைவாழை இலை படையல் போட்டு வணங்க வேண்டும். கோதுமை, தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுவிற்கு தானமாக வழங்க வேண்டும். பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வைத்து விட்டு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகள் செய்யலாம். அமாவாசை அன்று செய்யக்கூடாதவை: மாமிசம் சாப்பிடக்கூடாது. வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எள்ளை மற்றவர்களிடம் இருந்து கடனாக வாங்கக்கூடாது. நீரில் இருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதேபோல் கரையில் இருந்து கொண்டும் நீரில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. தர்ப்பணத்தை எப்போதும் கிழக்கு முகம் பார்த்தபடிதான் செய்ய வேண்டும். அமாவாசையின் மகிமை. பிரதிமை முதல் அமாவாசை வரை மொத்தம் பதினைந்து திதிகள் இருக்கின்றன. இதில் அமாவாசை திதி முக்கியமானது. அன்று சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணையும் நாள். மற்ற திதிகளில் ஏதாவது ஒரு கிரகம் திதி தோஷம் அடையும். ஆனால் அமாவாசை அன்று எந்த கிரகமும் தோஷம் அடையாது. இதனால் அமாவாசை அன்று சில செயல்கள் தொடங்கினால் அது வெற்றி பெறும். ராகு, கேது மற்றும் பிற கிரகங்கள் ஏற்படும் பிரச்சனை தீர்வு காண அமாவாசை அன்று செய்தால் சிறப்பான பலனை தரும். மேலும் மூதாதையர்களின் ஆசையும் கிடைக்கும். அமாவாசை அன்று காகத்துக்கு சாதம் படைப்பது ஏன்? அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. அன்று காகத்திற்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே உணவு அருந்து பழக்கம் நடைமுறையில் உள்ளது. சனீஸ்வர பகவானின் வாகனமாக காகம் யமலோகத்தில் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் கூறப்படுகிறது. காகத்துக்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் நமக்கு ஆசை வழங்குவார் என்று சாஸ்திரம் கூறுகிறது. காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக கருதுவது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. துயர் போக்கும் துளசி. பித்திருக்களுக்கு கண் கண்ட தெய்வமாக விளங்குபவர் மகாவிஷ்ணு. அவரை துளசி மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அமாவாசை அன்று பித்ருக்கள் வழிபாட்டின் போது வீட்டில் முன்னோர்களின் படத்துக்கு துளசி மாலையோ துளசி இலையோ சமர்ப்பிக்க வேண்டும். இது மகாவிஷ்ணுவை மகிழ்விக்கும். இதனால் பித்ருக்களுக்கு விஷ்ணுவின் ஆசி கிடைத்து அவர்கள் மகிழ்ச்சி தமது சந்ததியினரை வாழ்த்துவார்கள். அதன் மூலம் நமது துயர் நீங்கி வாழ்க்கை சுபிஷம் ஏற்படும். அமாவாசை மறைமதி என்பது சந்திரன் தோன்றுவதோ அல்லது முழுவதும் மறைவதோ நாளாகும். வானியல் படி பூமியை சுற்றி வருகின்ற சந்திரனுக்கும் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே வரும் நாள் அமாவாசை ஆகும். அதனால் மேலே குறிப்பிட்ட விஷயங்கள் அமாவாசை என்று மறக்காமலும் தவறாமலும் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.